السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ادخلوا الجنة أنتم وأزواجكم تحبرون. صدق الله العلي العظيم. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் ரஹ்மத்தும் மகுஃபிரத்தும் நம் அனைவர் மீதும் வந்து சேரட்டுமா. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியவர்களே, மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாசத்திற்குரிய சகோதரர் நண்பர் உமர் அலி அவர்களுடைய திருமண நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதற்கு வாழ்த்துரை வழங்குவதற்கும் வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு ஆழமாக எனது நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன் கசீரன் தாரே. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, திருமணம் என்பது அது மிக உன்னதமான ஒரு உறவு. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமண வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு அழகிய முறையில் வாழ்ந்து காட்டிய ஒரு உறவு, நாளை மறுமையில் சொர்க்கத்திலும் தொடரக்கூடிய ஒரு உறவு. மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்லடியார்களை சொர்க்கவாதிகளை அழைத்து சொர்க்கத்திற்குள் அனுப்புகின்ற பொழுது உதுகுலுல் ஜன்னத அன்தும் அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் சந்தோஷமாக கண்ணியமாக சொர்க்கத்திற்குள் செல்லுங்கள் என்று அல்லாஹுவால் பாராட்டப்படுகின்ற ஒரு கண்ணியமான ஒரு உறவு. அல்லாஹு தாலா இந்த திருமண வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையாக இந்த புதுமண தம்பதிகளுக்கு அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களை, ஒரு சில தகவல்களை மாத்திரம் நினைவூட்டுகின்றேன். திருமணம் என்பது மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த அது ஒரு மார்க்கம். அந்த மார்க்கத்திலே இந்த வணக்க வழிபாட்டிலே யாரும் தங்களுடைய சுய கருத்தை திணித்து சட்டத்தை மாற்றிவிட முடியாது. இஸ்லாம் என்பது வணக்க வழிபாடுகளிலே அவரவர்களுடைய வசதிகளை, பொருளாதார விஷயத்தை சொல்கிறேன், அவரவர்களுடைய வசதிக்கு அது விட்டுவிடுகிறது. ஒரு மனிதர் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் என்றால் ஹஜ்ஜி செய்வது பெரிய செலவாக இருந்தாலும் கூட அதற்கான சக்தி ஒரு மனிதரிடத்தில் இருக்குமேயானால் எவ்வளவு வேணாலும் ஹஜ்ஜி செஞ்சுக்கலாம். உபரியாக கடமையான வணக்கங்கள் போக உபரியான வணக்கங்களை இஸ்லாம் வரவேற்கிறது.
அப்ப அவரவருடைய சக்திக்கு உட்பட்டதுதான் பொருளாதாரம் சார்ந்த வணக்க வழிபாடு. அதன் அடிப்படையில நிக்காஹ் என்பது அவரவருடைய சக்திக்கு உட்பட்ட ஒரு வணக்கத்தில் தான் அது கட்டுப்படும் என்கிற அடிப்படையில் இந்த நிக்காஹ் மஜ்லிஸிலே கொடுக்கப்படக்கூடிய பெண்ணுக்கு கொடுக்கப்படக்கூடிய மகராக இருந்தாலும் சரி, அல்லது அதற்காக வலிமா விருந்துக்காக செலவு செய்யப்படக்கூடிய செலவினமாக இருந்தாலும் சரி, அது மார்க்கம் அவர்களுடைய வசதிக்கு விட்டுவிடுகிறது. இது எப்படி தவறான கருத்து இன்றைக்கு சித்தரிக்கப்படுகிறது என்று சொன்னால், ஆடம்பர திருமணம் என்ற ஒரு பெயர் சூட்டிவிட்டு, அனாச்சாரம் என்கிற ஒரு பெயரை சூட்டிவிட்டு, வீண் விரயம் என்கிற ஒரு பெயரை சூட்டிவிட்டு, உறவினர்களுக்கு கூட அழைத்து விருந்து கொடுப்பதற்கு மனசில்லாத அளவுக்கு ஒரு கருமித்தனத்தை இன்று மார்க்கம் என்கிற பெயரில் உருவாக்கி விட்டார்கள். அப்ப ஹதீஸுக்கு தவறான புரிதல், இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசரஹு மௌனத்தன் என்கிற ஹதீஸினுடைய தவறான புரிதல். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பரக்கத்தான மிக பெரும் பரக்கத்துடைய நிக்காஹ் என்னவென்றால், அது அவங்க சொல்லக்கூடிய பொருளை நான் சொல்கின்றேன், மிகப்பெரிய பரக்கத்திலிருந்து ஒரு நிக்காஹ் என்னவென்றால் மிக குறைந்த செலவில் செய்யப்படக்கூடிய நிக்காஹ் தான். எனவே முடிஞ்ச அளவுக்கு செலவு குறைச்சி ஒரு சம்சா ஒரு டீயோடு நிப்பாட்டிருங்க. பெரிய அளவுக்கு நீங்க வந்து விருந்து வச்சு போட்டீங்க அப்படின்னு சொன்னா அது குர்ஆனுக்கு முரணு, ஹதீஸுக்கு முரணு என்ற ஒரு தவறான வாதம். இங்கே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உம்மத்திலே, இந்த தமிழகத்திலே, குறிப்பாக பல்வேறு பகுதிகளிலே ஆதாரப்பூர்வமான ஹதீஸை மட்டுமே வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்துகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஹதீஸினுடைய தரத்தை பார்த்தவர்களானால் இந்த ஹதீஸ் முதல் பலவீனமானது. இந்த பலவீனமான ஹதீஸை வைத்துக் கொண்டுதான் இன்று இந்த தமிழகத்திலே பல குடும்பங்களிலே மிகப்பெரிய ஒரு பிளவை ஏற்படுத்தி விட்டார்கள். பொருளாதார, அதாவது நிக்காகில் மிக குறைந்த செலவு செஞ்சா அது பரக்கத்தானது என்கிற ஒரு பலவீனமான ஹதீஸை முன்னிறுத்திவிட்டு அந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து இன்றைக்கு பல்வேறு குடும்பங்களிலே, திருமண நிகழ்ச்சிகளிலே, சந்தோஷமான நிகழ்வுகளிலே பெரிய பிளவையும் ஒரு பிரிவினையும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஒரு வாதத்திற்கு அந்த ஹதீஸ் பலமானது என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொண்டாலும் அந்த ஹதீஸை புரிவதற்கு என்று ஒரு தரம் இருக்கிறதா இல்லையா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்கள் ஹதீஸை ஒதுக்குபவர்கள் அல்ல, தூக்கி எறிபவர்கள் அல்ல. பலவீனமான ஹதீஸாக இருந்தாலும் கூட அதற்கான தகுந்த விளக்கத்தை கொடுத்து எங்கள் இமாம்கள் எங்களுக்கு ஏற்று அதன்படி அமல் செய்வதற்கான பக்குவத்தை தந்திருக்கின்றார்கள். அப்ப அந்த ஹதீஸினுடைய பொருள் என்னவென்றால், ஐசர்ஹு மௌனத்தன் என்றால் அவரவர் வசதிக்கேற்ப செலவு செய்யறது தான். ஒரு கோடீஸ்வரர் வந்து செலவு செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர் ரெண்டு சம்சா டீ கொடுத்தாரு, கஞ்சத்தனம். ஒரு லட்சாதிபதி வந்து செலவு செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர் சும்மா வந்து ஒரு டீயை கொடுத்து அனுப்பிக்கிறது அது கஞ்சத்தனம். ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹ் ஒரு வசதி தந்திருக்கின்றான். அந்த வசதிக்கு ஏற்ப அவர் அந்த விருந்தை வைப்பதுதான் இஸ்லாம் விரும்புகின்ற ஒரு கலாச்சாரம். இன்று ஒரு எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது இன்னைக்கு இந்த திருமணம் என்கிற நிகழ்வை வைத்துக் கொண்டு பெரிய பிளவை ஏற்படுத்திருக்காங்க பாத்தீங்களா? ஆடம்பரம் அனாச்சாரம் சொல்லி அவன் ஒரு விஷயத்தை பரப்புவான். என்ன பரப்புவான் தெரியுமா? நாங்க வந்து நிறைய மகர் கொடுத்து நிக்காஹ் முடிக்கிறோம் சொல்றாங்களே இல்லையா? நிறைய மகர் கொடுத்து நிக்காஹ் முடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களே. இப்ப அவங்க என்ன ஹதீஸை கொண்டு வந்தாங்க? திருமணத்துல மிக குறைந்த செலவினம் இருந்தால்தான் அது பரக்கத்தானது அப்படின்னு சொன்னா இந்த மகர் கொடுக்கிற மாதிரி இல்லையா, இது என்ன செலவு?
மகர் கொடுக்கிறது என்ன செலவு? அது திருமண செலவுல வருமா அது வேற செலவுல வருமா? அது திருமண செலவுல தான் வரும். இன்னும் சொல்ல போனால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், இன்ன மின் யும்னில் மர்அத்தி, பரக்கத்தான பெண்ணுக்கு என்ன அடையாளம் தெரியுமா? அதுக்கு சலாசம் சொல்லி தராங்க. பரக்கத்தான பெண் என்பவள் என்றால் அவள் தைசீர் சதாக்கிஹா ஹதீஸ்ல வருது. அந்த பெண்ணினுடைய மகரை லேசாக்குதல். லேசாக்குதல் என்பதற்கு பல்வேறு அர்த்தம் வைக்கலாம். அதுல இவங்க சொல்ற மாதிரி அர்த்தம் வச்சோம்னா மகரை குறைக்கிறது. அப்ப 10 பவுன்னா 5 பவுனு, 5 பவுன்னா 3 பவுனு, 3 பவுன்னா 1 பவுன், அப்படி குறைச்சு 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 கொடுக்கறதுக்கு பேர் தான் சிறந்த மகரு, அது சிறந்த திருமணம்னு சொல்ல முடியுமா? இன்னைக்கு அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய இரையச்சத்திற்கும் மிக சிறந்த ஒரு திருமணத்திற்கும் ஒரு அடையாளமாக அவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகரை நிறைய கொடுக்குறோமா, வலிமாவை குறைச்சிரு மகரை கூட்டிரு சொல்றாங்களா இல்லையா? ஆனா மகர் என்பதும் திருமண செலவில் தான் கட்டுப்படும், வலிமா என்பதும் திருமண செலவில் தான் கட்டுப்படும். இரண்டுக்கும் பெருமான சாசனம் பயன்படுத்துற வார்த்தை ஒன்றுதான், ஐசர் தைசீர். இரண்டுக்கும் பெருமான சாசனம் பயன்படுத்துற வார்த்தை ஒன்றுதான். அதோட மூல சொல்லை சொல்கிறேன். ஐசர் என்கிற சொல்லுக்கும் தைசர் என்கிற சொல்லுக்கும் மூலச்சொல் ஒன்றுதான். அப்ப அது என்ன நம்ம வழங்குவோம் அப்படிங்க, அவர் வசதிக்கேற்ப செலவு பண்றது தான் நம்ம வழங்குவோம். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து மகர் கொடுத்த தொகை நீங்க பாத்தீங்கன்னா ஹதீஸ்கள் நிறைய மாறுபடும், நிறைய மாறுபடும். அதே போன்று மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வலிமா விருந்து கொடுத்திருப்பாங்க பாத்தீங்களா? அந்த வலிமா விருந்து கூட முஸ்லிம்ல ஒரு ஹதீஸ் வருதுங்க. நீண்ட ஹதீஸை நான் சுருக்கமா சொல்லிடுறேன். அடுத்து நிறைய வாழ்த்துறைகள் வழங்கப்பட இருக்கின்றது. சுருக்கமான ஒரு ஹதீஸ் நான் சொல்லிடுறேன். அதாவது விருந்துக்கு நிறைய பேர் கூப்பிட்டுட்டு அது ஆடம்பரம். விருந்துக்கு நிறைய பேர் கூப்பிட்டு வச்சு ஊர் மக்களை கூப்பிட்டு வச்சு அல்லது தெரு மக்களை கூப்பிட்டு வச்சு ஜமாத்தை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு வச்சுட்டு அது ஆடம்பரம் இன்னைக்கு ஒரு பேச்சு பயன்படுது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் திருமணம் முடிக்கின்ற சமயத்துல அந்த திருமண மஜ்லிஸுக்கு அந்த வலிமா விருந்துக்கு அனஸ் ரலியல்லாஹு கூப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க போய் நான் யார் யார் பேரை சொல்றேனோ அவங்க எல்லாத்தையும் வலிமா விருந்துக்கு அழைச்சிட்டு வாங்க. மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் யார் யார் பெயரை எல்லாம் குறிப்பிடுகின்றனோ அவங்க எல்லாரையும் அழைத்துடுவாங்க. மட்டுமல்ல, ஃபதுஉ லி ஃபுலானன் ஓ ஃபுலானன் ஓ ஃபுலானன் ஒமன் லகீத்த, இதை கவனிக்கணும். நீ இன்ன மனிதரை அழைச்சிட்டு வா, இன்ன மனிதரை அழைச்சிட்டு வா, பேர் குறிப்பிட்டு பேர் குறிப்பிட்டு சொல்றாங்க. சொல்லிட்டு கடைசியா சொல்றாங்க, யாரையெல்லாம் சந்திக்கிறாய் எல்லாத்தையும் கூட்டு வாண்டாங்க. பொது விருதுங்க, வலிமா விருந்து அழைக்கின்ற பொழுது பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொது விருந்து அழைப்பு கொடுக்குறாங்க. யாரையெல்லாம் சந்திக்கிறாய் எல்லாத்தையுமே நீ வலிமா விருந்துக்கு அழைத்து விட்டு வா என்று பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய 10 ஆண்டு பணியாளர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல சொன்ன பொழுது அவர் சொல்கிறார், ஃபதஅவு மன் சம்மா உமன் லகீது. மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் பெயரெல்லாம் குறிப்பிட்டார்களோ அவர்களை நான் அழைத்தேன், யாரையெல்லாம் நான் சந்தித்தேனோ, யாரையெல்லாம் நான் பார்க்கிறேன் எல்லாத்தையுமே நான் வலிமா விருந்துக்கு அழைத்தேன் என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது அவருடைய மாணவர் கேள்வி எழுப்புகிறார், குல்துலி அனசின் அதத கம் கானு, நீங்க பார்த்தவர்கள் எல்லாம் அழைத்தீர்கள், நிறைய பேர் அழைச்சிருப்பீங்க, அந்த நேரத்துல அந்த மக்களுடைய அழைக்கப்பட்ட விருந்தாளிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று கேட்ட பொழுது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்றாங்க, சுஹா சலாசிமிஆ, 300க்கும் மேற்பட்டவர்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறாங்க. அந்த காலத்துல 1100 ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்கிறேன். இங்க 300 400 500 விட்டுருங்க, பெருமான சாச வார்த்தையில் தான் சட்டம். மாணவி சாச என்ன வார்த்தையை சொல்றாங்க? குறிப்பிட்ட பேரை, சில பேரை சொல்றாங்க. இப்ப நம்ம விருந்துக்கு அழைக்கப்பட்ட நிறைய வந்திருப்போம், நம்ம பெயர் குறிப்பிட்டு எழுதி பத்திரிகை கொடுத்துருப்பாங்களா இல்லையா? ஒண்ணு. ரெண்டாவது, பொது அழைப்பும் கொடுக்கப்பட்டிருக்குமா இல்லையா? ரெண்டு. இது பெருமான சாச கற்று தந்தது. பெயர் குறிப்பிட்டு இவர்களை எல்லாம் வலிமா விருந்துக்கு அழைத்து வா என்று சொன்னார்கள் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து என்ன சொல்றாங்க? நீங்கள் யாரையெல்லாம் சந்திக்கிறீர்களோ எல்லாத்துக்கும் பொது அழைப்பு, பொது அழைப்பு. அப்ப அந்த நேரத்தில் அந்த பொது அழைப்பு வரும்போது அவரவருடைய சக்திக்கு உட்பட்டு அது முடியும். இப்ப நான் வந்து குறைந்த பட்ஜெட் வச்சுட்டு போறீங்க பார்க்கலாம் கூட சொல்ல முடியாது. அப்ப அப்படி சொல்ல முடியும், சொல்ல முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் விருந்து கொடுக்க முடியும் என்கிற ஒரு நிலையில் ஒருவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செல்வ நிலையை வழங்கி இருப்பாரே ஆனால் அவர் தாராளமாக அப்படி விருந்தை வழங்கலாம் என்பதுதான் மாநபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸிலிருந்து கிடைக்கப்படுகிற சட்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வலிமா விருந்தாக இருந்தாலும் சரி, அல்லது பெண்ணுக்கு நாம் கொடுக்கிற மகர் தொகையாக இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப வாழ்க்கைக்காக மனைவி மக்களுக்காக செலவு செய்யப்படக்கூடிய செலவினங்களாக இருந்தாலும் சரி, இது அனைத்துமே அவரவர்களுடைய வசதிக்கு ஏற்ப மார்க்கம் விட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற திருமண நிகழ்ச்சிகளிலே குடும்பங்களையும் அல்லாஹ் ஒற்றுமைப்படுத்துவானாக, சமூகங்களையும் அல்லாஹ் ஒற்றுமைப்படுத்துவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புதுமண தம்பதிகளுடைய வாழ்க்கையில் மிக பெரும் பரக்கத்தை ஏற்படுத்துவானாக. இவர்களுடைய வாழ்க்கை துணையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்திலும் நீடிக்க செய்வானாக. சிறந்த குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெற்றோர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மார்க்கத்திற்கும் ஊர் மக்களுக்கும் நற்பெயரை பெற்றுத் தருகின்ற நல்ல சாலிகான குழந்தையை, நீண்ட ஆயுள் கொண்ட குழந்தையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் புதுமண தம்பதிக்கு வழங்குவானாக என்கிற துஆவோடு வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.